ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வாரம் ஃபுல்லாக மழை சுத்தமாக இல்லை, வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதிகமான வெயிலும் கஷ்டம்தான், அதிகமான மழையும் கஷ்டம்தான். இந்த வீடியோ டியூஸ்டே அன்றைக்கி எடுத்திருந்தேன். அன்றைக்கி காலையில் 10 மணிக்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் போகிற வேலை இருந்துச்சு, கிளம்பிட்டேன். வர்றதுக்கு 12 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. வந்ததும் சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் அப்படியே கிளம்பிட்டாங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். தூங்கலான்னு நினச்சேன், ஆனால் தூக்கம் வரல. நல்லா ஹாட்டாக இருந்ததுனால தூக்கம் வரல. ஒரு 10 நிமிஷம் தூங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல் தான் நோண்டிகிட்டு இருந்தேன். நல்லா ஆன்லைன் ஷாப்பிங் ஒரே சர்ச்சிங்கில் தான் போயிட்டு இருந்துச்சு. 4 மணிக்கு போல் எந்திரிச்சதும் சரி ஒரு டீ போட்டு குடிக்கலாம், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சு. பஜ்ஜி மிளகா இருந்துச்சு. அப்போ மிளகா பஜ்ஜி பண்ணிடலாம், எனக்கு நல்லாவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு பஜ்ஜி பண்ணுறேன், டீ குடிக்க வந்துருங்கன்னு சொல்லிவிட்டு செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா கடலை மாவு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி அட்ஜஸ்ட் பண்ணி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம 2 பேர் தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணுறதுக்கு 1 கப் கடலை மாவு எடுத்திங்கன்னா அரை கப் அரிசி மாவு எடுக்கணும். அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. பஜ்ஜி மிளகா கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிச்சு, பட் பிரச்சனை கிடையாது. நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக முழுசாலாம் நான் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருவேன். அப்போ அந்த காரம் அதிகமாக இருக்காது. அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு தான் நான் பண்ணுவேன். நான் எப்படி கட் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் பெருசு பெருசாலாம் அப்படியும் செய்வேன் சில அன்னைக்கு. இன்றைக்கி வந்து மாவு வேறு நமக்கு கம்மியாக தான் இருக்குது, அதனால் சின்ன சின்னதாக போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதை எல்லாத்தையுமே எடுத்து பஜ்ஜியும் டீயும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் செடி வைக்கிற வேலை இருக்குது, அந்த வேலையை பார்க்கணும். டின்னர் இன்றைக்கி ரொம்பவே சிம்பிள். காலையிலேயே தக்காளி சட்னி நைட்டுக்கும் சேர்த்தே அரைச்சி வச்சுட்டேன். அதை சூடு பண்ணிவிட்டு தோசையும் ரெடி பண்ணிட்டோன்னா முடிஞ்சுது.
காலையில் வெளியில் போயிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போ வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் முன்னாடி வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வேலையை குவிட் பண்ணி அந்த லாக்டவுன் அந்த டைமே நான் குவிட் பண்ணிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட நிறைய வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்போது அந்த வீடியோஸ்லேயும் சரி நேர்லேயும் சரி நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ படிச்சுட்டு ஏன் வேலைக்கு போகலை அப்படின்னு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு விஷயத்த நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்பெக்ட். நம்ம எங்கே வேலைக்கு போனாலும் எனக்கான ஒரு மரியாதை எனக்கு கிடைக்கணும், அந்த சுயமரியாதை எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணேன். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, நான் பண்ணுற வேலைக்கு ஏற்ற, நான் எவ்வளோ வேலை பண்ணுறேனோ அதுக்கேற்ற சேலரி எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். இந்த ரெண்டுலேயுமே எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. படித்து முடித்ததுமே நான் வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். ஈவன் நான் வந்து லாஸ்ட்டு செமஸ்டர் கூட முடிக்கலை, எக்ஸாமுக்கு முன்னாடியே நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அங்கே வந்து சும்மா சொல்லக்கூடாது, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த எல்லாமே எனக்கு இருந்துச்சு. அங்கே எனக்கு ஹெச்ஓடியாக இருந்தவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடய 25 வயசு பெரியவங்க அப்போது. ஆனால் அவங்க வந்து என்ன வாங்க போங்க அப்படின்னு தான் பேசுவாங்க. நான் கூட சொல்லுவேன், மேடம் நீங்கள் சும்மா நீ வா போன்னு பேசுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ் உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் நீ சொன்னதை கேட்டு அவங்க படிப்பாங்க, அவங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, லைஃப்பில் அவங்க சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா இப்போ கமிஷன் அதெல்லாம் வந்துச்சுன்னா ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை பார்த்த நாட்கள் கூட உண்டு. ஆனால் அதுக்கு தக்கன அவங்க வந்து பே பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவாக மணி நமக்கு தருவாங்க, நல்லா கவனிச்சுப்பாங்க, கூடயே இருந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, கேரிங்காக பேசுகிறது, அந்த மாதிரி நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் நான் இங்கே ஜாயின் பண்ண காலேஜில் அந்த மாதிரி கிடையாது. நம்ம அவங்க கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாயோட கேவலமாக நடத்துவாங்க. சரியா? ஒரு மனுஷனாகவே அவங்க இது பண்ண மாட்டாங்க, ஒரு அடிமை மாதிரி நடத்துவாங்க. மேனேஜ்மெண்ட்டில் இல்லை நம்ம ஹையர் அஃபீஷியல்ஸே அப்படி இருக்கிற நேரம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து நம்ம மரியாதையே எதிர்பார்க்க முடியாது. அது ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தப்பே கிடையாது. அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற வேலைக்கான சம்பளமும் தரல. இந்த ரெண்டு ரீசன்னால் தான் நான் வந்து என்னோடய ஜாப்பை வந்து குவிட் பண்ணேன். அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருந்த ஒரு பர்சன் அடிக்கடி சொல்லுவார், டீச்சிங் அப்படிங்கிறது சர்வீஸ் மைண்டடாக பண்ணணும், மணி பேஸ்டாக பண்ணக்கூடாது, மணியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே, கரெக்டு தான். நானுமே டீச்சிங்கை வந்து ஒரு பேஷனாக தான் நான் பண்ணினேன். ஏன்னா அவங்க கொடுத்த சேலரிலாம் எதுக்குமே ஆகாது. நம்ம வாங்குகிற அந்த சாரீஸுக்கும் அதுக்குமே அது கரெக்டாக போயிடும், எதுவுமே ஆகாது. ஆனால் அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? உங்ககிட்ட நாங்கள் கை நீட்டி சம்பளம் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது கிடையாது. எப்போவுமே நான் அப்படி தான். அது என்னோடய பர்சனல் லைஃப்லேயுமே அப்படி தான். Give respect, take respect. நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதே மாதிரி தான் நான் உனக்கு திரும்ப பண்ணுவேன். நீ என்கிட்ட அன்பாக இருக்கிறியா, நான் ரொம்ப அன்பாக இருப்பேன். நீ என்கிட்ட பகை காமிக்கிறியா, நானும் காமிக்க தான் செய்வேன். நான் வந்து கடவுள் கிடையாது இல்லையா? யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும், என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறதுக்கு நான் கடவுள் கிடையாது. எனக்கு என்ன செய்கிறாங்களோ நான் அதை தான் திரும்பி செய்வேன். அந்த ஜாப் குவிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் எனக்கு வந்து இன்னொரு காலேஜில் கிடச்சிது. ஆக்சுவலாக லீவ் போஸ்ட்டுக்கு தான் ஒரு 3 மந்த்ஸ்க்கு போனேன். அவங்களுக்கு என்னோடய ஒர்க் பிடிச்சதுனால கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தாங்க. கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் அதுக்கடுத்து லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுனில் வந்து எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து செட் ஆகலை. ஏன்னா ப்ராப்ளம் பேப்பர் நான் ஹேண்டில் பண்ணுவேன். அந்த டைம்லலாம் 2 ப்ராப்ளம் பேப்பர், அது வந்து பிள்ளைங்களுக்கு நேராக சொல்லி கொடுத்தா தான் எஃபெக்டிவாக இருக்கும். எனக்கு வந்து இது செட் ஆகலை ஆன்லைனில். எனக்கு என்னது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணேன். அப்போது ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி நீ ரிசைன் பண்ணிடு, செட் ஆகலைன்னா கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குவிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு. ஏன்னா எங்கே போனாலும் இதுதான், நமக்கான அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்கல அப்படிங்கிறப்ப என்னால் அதை டாலரேட் பண்ண முடியவே முடியாது. அதனால் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டில் இருக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற நேரம் நல்லா போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது பண்ணலாம், ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா, அப்படின்னா தான் லைஃப் அப்படியே மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு. அப்போ வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த யூடியூப் கொஞ்சம் நல்லா இதாக ஆரம்பிச்சிச்சா, சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இன்ன வரைக்கும் சக்ஸஸ் ஆகலை, ஆனாலும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். என்றைக்கோ ஒரு நாள் கடவுள் நினச்சா சக்ஸஸ் ஆகலாம் இல்லையா? எப்போவுமே நான் பிலீவ் பண்ணுவேன், ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். என் கையில் எதுவுமே இல்லை, கடவுள் கையில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். அவர் நினச்சா ஒரு செகண்ட் தான் இல்லையா, சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சா சக்ஸஸ் ஆகலாம், இல்லை அப்படின்னாலும் ஒரு பேஷனாக நம்ம பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. தனியார் பள்ளி கல்லூரிகளில் ஒர்க் பண்ணுற மோஸ்ட் ஆஃப் தம் இதை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது வீடியோவில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் இதுதான் நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கறதில்ல, வேலைக்கான ஊதியமும் கொடுக்கறதில்ல.
கிளாஸ் ரூமில் வந்து ஒரு சேர் கூட இருக்காது. 1 hour class அப்படின்னா அந்த 1 ஹவரும் நம்ம கிளாஸ் எடுத்து தான் ஆகணும். சப்போஸ் கிளாஸ் முடிச்சிட்டோனாலும் நம்ம நின்றுட்டே தான் இருக்கணும். நமக்கு உடம்பு முடியலைனாலும் சரி, நம்ம செத்தாலும் சரி, லீவ் எடுக்கக்கூடாது. அங்கே போய் நின்றுட்டே இருக்கணும். சேலரி பற்றி பேசணும் அப்படின்னா டீச்சிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு புரியவே இல்லை. ஒரு கவர்மெண்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களோட ஒரு மாத சம்பளம் மினிமம் 1 lakh. ஒரு கவர்மெண்ட் டீச்சரோட சேலரி 50,000. ஆனால் அதே இதை வேலையை தான் ப்ரைவேட்லேயும் பண்ணுறாங்க. அந்த ப்ரொஃபஸராக இருக்கலாம், இல்லை அந்த டீச்சராக இருக்கலாம். அந்த டீச்சருக்கு ஒரு 5,000 ரூபா கூட கொடுக்கறது கிடையாது. அந்த ப்ரொஃபஸருக்கு ஒரு 10,000 ரூபா கூட கொடுக்கறது கிடையாது. ஸோ இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு தெரியல. கேட்டால் டீச்சிங் சர்வீஸ் மைண்டில் பண்ணணும் அப்படின்றாங்க. எல்லாருக்கும் வயிறு இருக்கு இல்லையா, நம்மளும் சாப்பிடணும் இல்லையா? ரீசெண்டாக ஆக்டர் பார்த்திபன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், பணம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் வாழ்க்கையில் நடக்கிற பல பிரச்சனைக்கான தீர்வு வந்து பணமாக தான் இருக்குது அப்படிங்கிறத. ரியாலிட்டி அதுதான். நம்ம என்ன தான் பணம் பெருசில்லை அப்படின்னு சொன்னாலும் பணம் தேவை இருக்குது அப்படி தானே. அந்த பணம் இருந்தால் தான் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுது. சொசைட்டியில் பணம் இருந்தால் தான் ஒரு மனுஷனாகவே மதிக்கிறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதை சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் முன்னாடியே சொல்லுவார், பணம் தான் எல்லாமே, பணம் இருந்தால் தான் எல்லோரும் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒத்துக்கவே மாட்டேன், அப்படியெல்லாம் கிடையாது, பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பணம் இருக்கிற நேரம் இருக்கிற மதிப்புக்கும் பணம் நம்ம ஒரு டைமில் இல்லாத நேரம் இருக்கிற மதிப்புக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. நிறைய பேசிட்டேன், ஸோ முடிச்சுக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.